புனித மரியா பசிலிக்கா என்பது இந்தியாவின் தமிழ்நாட்டின் முளகுமூட்டில் உள்ள நமது பிறப்பு அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தேவாலயம் ஆகும். இது தமிழ்நாட்டின் ஏழாவது பசிலிக்கா மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதல் பசிலிக்கா ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஆறு முதல் பதினைந்து வரை கொண்டாட்டங்கள் மிகவும் பிரபலமாக உள்ளன. இந்த தேவாலயத்தில் பிரான்சிலிருந்து ஒரு மணியும் பெல்ஜியத்திலிருந்து முன்னூறு ஆண்டுகள் பழமையான மரியாவின் சிலையும் உள்ளன. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தேழாம் ஆண்டில் முளகுமூட்டில் ஒரு தேவாலயம் மற்றும் கத்தோலிக்க சமூகம் இருந்ததற்கான பதிவுகள் உள்ளன. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்திரண்டாம் ஆண்டில் பாதிரியார் விக்டர் முளகுமூடு திருச்சபைக்காக நாற்பது ஏக்கர் நிலத்தை வாங்கி அப்பகுதியில் மேம்பாட்டு நடவடிக்கைகளை தொடங்கினார். அவர் சிறுவர் மற்றும் சிறுமிகளுக்கான தேவாலயங்கள், பள்ளிகள், அனாதை இல்லங்களை கட்டினார். தேவாலயம் அதன் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழாவை இரண்டாயிரத்து பதினான்கு இல் கொண்டாடியது. தேவாலயம் ஜூன் ஏழு இரண்டாயிரத்து இருபது அன்று ஒரு சிறிய பசிலிக்காவாக உயர்த்தப்படுவதை வத்திக்கான் அறிவித்தது. இந்தியாவில் கோவிட் நைன்டீன் தொற்றுநோயின் இரண்டாவது அலை தொடர்பான கட்டுப்பாடுகள் காரணமாக ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து இருபத்தொன்று அன்று நடைபெறவிருந்த முறையான உயர்வு விழா ஒத்திவைக்கப்பட்டது. விழா இறுதியாக செப்டம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தொன்று அன்று பல மதகுருமார்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. இந்த திருச்சபை இப்பகுதியைச் சேர்ந்த தேவசகாயம் பிள்ளையின் வாழ்க்கையுடன் தொடர்புடையது.